எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். பயப்படாதே, கர்த்தர் உனக்கு புது வழி திறந்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பேன் என்றதாலே ஸ்தோத்திரம். பாசம் என்மே நீர் வைத்ததினா பறிக்க இயலாத வருமென்னை. பாசம் என்மே நீர் வைத்ததினா பறிக்க இயலாத வருமென்னை. என்னை மறவாயே சுனாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. முதலாவது பாருங்க, பயத்தை தான் பிசாசு கொண்டு வருவான். ஐயோ நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன பண்ணுவேன், என்ன செய்வேன், என்ன செய்வேன், இப்படி இருக்குதே, இப்படி இப்போ நடக்குதே, என்ன பண்ண, என்ன. முதலாவது கர்த்தர் பயப்படாதேன்னு சொல்கிறார் உங்களை பார்த்து. பயப்படாத. ஹல்லேலூயா. ஜெபி. பயப்படுற மாதிரி காரியம் வீட்டில் நடக்குன்னு சொன்னா ஜெபிங்க, வேதத்தை வாசிங்க. சபலப ரீக்கா தூரிக்கரப்பா சொல்லுங்க. பயந்து பயந்தே பாருங்க வியாதி வந்துடும். பயந்து பயந்தே வீட்டில் டென்ஷன், கோபம், எரிச்சல். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு பயப்படாதே, பயப்படாதேங்கிற வார்த்தை பாருங்க நிறைய இடத்துல இருக்குது பைபிளில். எதுக்கு எடுத்தாலும் பயப்படாத, பயப்படாத, பயப்பட, உனக்கு துணை நிற்கிறேன், உனக்கு உதவி செய்கிறேன், உன்னை விசாரிக்கிறேன், உன்னை நடத்துகிறேன், நீ பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. ஹல்லேலூயா. பயம் வந்துட்டாலே பாருங்க ஹல்ல எழும்ப முடியாது. சபலபரி கதூரிக்கிறவன். ஒரு சகோதரி சொன்னாங்க, நல்லா தான் இருப்பேன், திடீர்னு ஒரு சொப்பனம் எனக்கு வரும். ஹல்லேலூயா. என் ரூமுக்குள்ளே எனக்கு போக முடியாது, வீட்டுக்குள்ளே போக முடியாது, எதை பார்த்தாலும் இருளாக தான் இருக்கும், பயமாக இருக்கும் எனக்கு. அது பாருங்க, அந்த ஆவிகளை, அந்த பயத்தை உண்டாக்குற ஆவிகளை கடிந்து சொன்ன பிறகு தான் அந்த மகளுக்கு அந்த பயம் வராது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் பாருங்க பயம், எதை குறித்தும் பயம், இந்த மனுஷனை குறித்து பயம், அல்ல எதை குறித்தும் பாருங்க பயம்தான் வருது. கத்து சொல்லாருங்க, பயப்படாதே, நான் உனக்கு புது வழி திறந்து கொடுப்பேன். எல்லா வழியும் உங்களுக்கு அடைப்பட்டு போச்சுன்னு கலங்கி நிற்கிறீங்களா? ஹல்லேலூயா. புது வழி திறந்து கொடுப்பார். வழி திறக்குமே, புது வழி திறக்குமே, இயேசுவின் நாமத்தில் வழி திறக்குமே, முந்தினதெல்லாம் நீ நினைக்க வேண்டாமே, புதிய காரியம் செய்திடுவாரே, புதிய காரியம் செய்திடுவாரே. அதோன சகலத்தையும் புதிதாக்குறேன்னு சொல்றாரு. அல்ல இல்லை, வனாந்திர வயல்வெளியா மாறுன்னு சொல்றாரு. வார்த்தையை பிடித்து நம்ம நிற்போம். விழுகிறவனை வார்த்தையெல்லாம் நிற்க பண்ணுகிறாராம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அல்ல வசனம் பாருங்க, காலுக்கு தீபம் பாதைக்கு வெளிச்சமா வருது. சபல வரிக்கரமா மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம் கூட செல்லுது. அன்பான தேவன் என்னோடு வருவார், அது போதும் என் வாழ்விலே. அன்பான தேவன் குடும்பத்தில் இருப்பார், அது போதும் என் வாழ்விலே. தேவா நாளே தினால் விசேஷித்தவள், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவள். எதினால் இது எதினா நீர் என்னோடு வருவதினா, எதினா இது எதினா நீர் என்னோடு இருப்பதினா. அல்லேலூயா. அவர் நம்ம கூட வருவதனாலும் நம்ம கூட இருப்பதுனாலும் அவர் புது வழி திறந்து கொடுப்பார் பாருங்க. ஹல்ல, இந்த வழி அடப்பட்டு போச்சே, என்ன பண்ணுவே நீங்கள் கலங்கி நிற்கலாம். ஆனால் கர்த்தர் புது வழி திறப்பார் பாருங்க. அதை நீங்கள் விசுவாசிக்கணும், அறிக்கையிடணும். ஒரு வழி அடைச்சிட்டான் பிசாசும் மனிதனும், அவர் எனக்கு புது வழி திறந்து கொடுப்பார். ஐயோ, இந்த பிரச்சனை காரணம் நீ தானே, மனைவியை பார்த்து, கணவனை பார்த்து, பிள்ளையை பார்த்து, அதனால வந்து வழி அடைச்சி போச்சு, அதனால தான் இந்த பிரச்சனை வந்துட்டு சொல்லி நம்ம புலம்புறோம். அல்லேலூயா. சரி, பயப்படாதங்க, கர்த்தர் புது வழி திறப்பார் நீங்கள் சொல்லி பாருங்க, வீட்டில் ஒரு சமாதானம் வந்துடும். அவர் இறங்கி வருவார், புது வழி திறந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார் இயேசு, ஆசீர்வதிப்பார், பெருக பண்ணுவார், உன்னை பெருக பண்ணுவார். இந்த வானமும் பூமியும் படைத்தவர், வாக்கு தத்தம் செய்தவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணணும்னு சொல்றாரு. அதில் ஆசீர்வதித்தது மாத்திரம் இல்லை, அது பெருக பண்ணுவாராம் பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதித்து அவர் பெருக பண்ணுகிற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்ம தான் பாருங்க என்ன செய்கிறோம், கலங்கி கலங்கி செபிக்க மறந்துருந்தோம், வேத்த வாசிக்க மறக்கோம், சாப்பிட மறந்துருந்தோம், அழுதுகிட்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. பயப்படாதே, கர்த்தர் உனக்கு புது வழி திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஒரு வழி அடையும் பொழுது, ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலே என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ. திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ. எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் அத்துமை ஆதாயம் செய்வேன். கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர், கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாய் ஆசீர்வதித்தீர். எப்படி பாடுவேனா என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வே. ஹல்லேலூயா. அவர் புது வழி திறந்து கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் பிள்ளைகளுக்கு, ஆமென், உங்களுக்கும் குடும்பத்துக்கு அல்ல புது வழி, சபலபரி கதூரிக்கு புது எண்ணெய் அபிஷேகம், புது கிருபை. கரபூஷபலபதி காலைதோரோட கிருபை புதியதான் பாருங்க. காலையில் எழுப்பி செபிங்க, செபிக்க மறந்துடாதங்க. காலையில் என்னை தேடுகிறவன் எனக்கு கண்டடைவான் வசனம் சொல்லுது பாருங்க. அதிகாலையில் தேடி கண்டடைவான். காலைதோரோட கிருபை புதிது பாருங்க. அதிகாலையில் எழுப்பி நல்லா ஒரு மணி நேரம் உட்கார்ந்து நல்லா செபித்து துதித்து தேவனை ஆராதித்து நாமே துதித்து பாடி பாருங்களேன். அந்த நாள் முழுதும் பாருங்க. அல்ல இல்லை புது வழி திறந்து கொடுத்து புது அபிஷேகத்தை கொடுத்து உங்களை பாட வச்சு வழி திறந்து கொடுப்பாரே. ஹல்லேலூயா. ஹாலே சமாதானம் கொடுப்பாரே, சந்தோஷம் கொடுப்பாரே. அவருடைய சமூகத்தில் காத்திருக்க பிள்ளைகளுக்கு பாருங்க புது வழி திறந்து கொடுப்பார். அல்ல இல்லை கர்த்தருக்கு காத்திருப்பார் புது பலன் அடைந்து அல்லேலூயா கழுகு போல செட்டையடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் புது வழி திறந்து கொடுப்பார் பாருங்க. ஹல்லேலூயா. அப்படி அவர் காத்திருக்கும் போது புது பலன் கொடுப்பாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை பாருங்க வியாதி உங்களுக்கு, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, வியாதி பாருங்க, சுகர் குறைய மாட்டுக்கா, ப்ரெஷர் குறைய மாட்டுக்கா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் புது பலன் உங்களுக்கு கொடுப்பாரு பாருங்க. அவருடைய சமூகத்தில் நீங்கள் செபிங்க, டென்ஷன் இல்லாமல் கோபம் இல்லாமல். ஏசப்பா எனக்கு அந்த வியாதி அதிகமாகிட்டே இருக்குப்பா, அந்த பிரச்சனை அதிகமாகிட்டே இருக்குப்பா, என்னால் தாங்க முடியல, எப்படி எழும்புறேன்னு தெரியல, மூழ்கி போயிடுவானோன்னு சொல்லி நான் கதறுதே ஏசப்பா, எனக்கு என்னமே எனக்கு தெரியலேன்னு சொல்லி புலம்புறீங்களா? அப்படி சமுதிரம் உட்காந்து செபிங்க, உங்களுக்கு புது பலனை தருவா, புது கிருபை கொடுப்பார், புது வழி திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. மனநிலைமை அடைக்கப்பட்ட கதவுகள், பிசாசு அடைத்த கதவுகள், சர்ப்பம் முன்னாக வந்து ஹல்லேலூயா அடைச்சு போட்ட கதவுகளை கர்த்தரே வந்து திறப்பா. சந்தல விக்கிறவா, எங்கே பார்த்தாலும் சர்ப்பம் போராடுது பாருங்க. அந்த சர்ப்பத்தின் தலையை கர்த்தர் உடைப்பார். பால சிங்கத்தை வலு சிற்பத்தை மிதிக்கிற அபிஷேகம் மேலே ஊற்றுவார். ஹல்லேலூயா. பால சிங்கத்தை வலு சிற்பத்தை மிதித்து போடுவாயின்னு வசனம் சொல்லுவான். ஏதோ தேர்களை சர்ப்பங்களை மிதிக்கவும் சத்துருடைய சகல வல்லமை மேற்கொள்ள உனக்கு அதிகாரம் கொடுக்கிறேன், ஒன்று உன்னை சேதப்படுத்துவது இல்லை. சபலவரி கத்தூரி விக்கிறவா. நம்ம செபிக்கும் போது தான் பாருங்க நம்மளுக்கு கர்த்தர் அதிகாரத்தை கொடுப்பார். காத்திருக்கும் போது தான் அந்த அபிஷேகத்தை கொடுப்பாரு.
ஹல்லேலூயா. பிள்ளைகள் பாருங்க, படிக்கும் பொழுது ஒரு வருஷம் ஒரு வகுப்பு படிக்க வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா. அடுத்த வகுப்பு தான் அடுத்த கிளாஸ். அப்புறம் கல்லூரிக்கெலாம் போனால் பாருங்க, மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷம் ப படிக்க வேண்டியது இருக்குது. ஹல்லேலூயா. அதே மாதிரி அப்படியே சமூகத்தில் காத்திருந்தா தான் பாருங்கள் அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு மேலே போக முடியும். அந்த புது வழி திறந்து கொடுப்பாரு பாருங்க. ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் காத்திருக்க நீங்கள் பழகி கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. புது வழி உங்களுக்கு திறந்து ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்ல பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம், பெயரிட்டு நான் உன்னை அழைத்தேன், எனக்கே நீ சொந்தம், என் கிருபை உனக்கு போதும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேலுக்கு பாருங்க, வழி திறந்து கொடுத்தார். சிங்க கபில கொண்டு போட்டாங்க, என்ன நடக்கணும்னு தெரியாது. ஹல்லேலூயா. ஆனால் ஒன்னே ஒரு நம்பிக்கை பாருங்க, அவர் மோடு கூட இருக்கிறாருன்னு சொல்லி அந்த சிங்க கெபிகளை போயிட்டு வந்த பிறகு ஒரு புது வழி பாருங்க. ஹல்லேலூயா. அவருடைய காரியம் ஜெயமாக இருந்தது, உயர்வு வந்தது. பாடு துன்பம் துயரம் வரும்பொழுது சோர்ந்து போயிறாங்க. அதுக்குள்ளே தான் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்குது. அதுக்குள்ளே பாருங்க, சில நேரத்தில் தூங்க விட மாட்டார். ஜெபி ஜெபியும் பார், உனக்கு ஆயத்தம் பண்ணுறேன் பாரு. பாருங்க, நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தர் ஆயத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஆயத்தம் பண்ணி ஆசீர்வாதம் கொண்டு தருவார். கண் காணாத, காது கேட்காத அந்த வழியில் நமக்கு திறக்கப்படும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரீ வாக்கரப சந்தல தீக்கா தூர் ஆவியன் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியனை எந்த இரவு நேரத்தில் அசைவாடுங்கப்பா, அசைவாடுங்கப்பா. எல்லா வழியும் எனக்கு அடைச்சி போச்சேன்னு சொல்லி அழுதுறாங்கப்பா. ஐசப்பா வழி திறந்து கொடுங்கப்பா, வழி திறந்து கொடுங்க. என்ன பாவம் சாபந்தாலும் மன்னிங்கப்பா. மந்திரவாதத்தினால வழி அடப்பட்டு கிடக்குதுப்பா, வழி திறந்து கொடுங்க ஐசப்பா. பொல்லாத மக்கள் நிமித்தமா, செத்தவை கிரிகள் நிமித்தம், பில்லி சூனி நிமித்தமா வழி அடைப்பட்டு கிடக்குது ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு வழி திறந்து கொடுங்க ஏசப்பா, வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. ஜெபிக்க வைங்க, துதிக்க வைங்கப்பா. அப்பா ஸ்தோத்திர. குடியின் மீது கசப்பு உண்டாக்குங்கப்பா. வச்சார வேசித்த நாவி, இச்சையை நாவி தொடக்கூடாதுப்பா, தொடக்கூடாது. பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஆண்டவரே, உதவி செய்யுங்க. உதவி கோபம், எரிச்சல், டென்ஷன், கோபத்தை எடுத்து போடுங்கப்பா. உங்கள் வீடு செவ்வை வீடாய் மாற்றுங்கப்பா. பரலோ குட்டி பரலோகமாய் நீங்கள் மாற்றுங்க ஏசப்பா. இப்படி வல்லமை இறங்கட்டு, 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 இறங்கட்டும், இறங்கட்டு, இறங்கட்டு. அக்கினி இறங்கட்டு, பரலோக வல்லமை இறங்கட்டு, பரலோக ஆசீர்வாதம் இறங்கட்டு, இறங்கட்டு, இறங்கட்டு. புது வழி திறந்து கொடுங்கப்பா, புது வழி திறந்து கொடுங்கப்பா, புது வழி திறந்து கொடுங்க.
அப்பா இல்லை புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா, என்ன அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அக்கினி அபிஷேகத்தை கொடுங்கப்பா. சத்துரு மத்தியில் பந்தி வைங்க ஏசப்பா. நன்றி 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 நன்றி. வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய், கர்த்தரை நம்பி வாழ்ந்திருப்பாய், காலமெல்லாம் நீ செழித்திருப்பாய். நீ வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். பல நாட்டு மக்கள் உன்னீழல் கண்டு ஓடி வருவார்கள், பாடி மகிழ்வார்கள். பல நாட்டு மக்கள் உன்னீழல் கண்டு ஓடி வருவார்கள், பாடி மகிழ்வார்கள். நீ வற்றாத நீரூற்று போல் இருப்பாய், வளமிக்க தோட்டத்தை போல் இருப்பாய். ஹல்லேலூயா. வற்றாத நீரூற்றை வளமிக்க தோட்டம் மாற்றுங்கப்பா. வளமிக்க தோட்டமை ஒவ்வொரு குடும்பத்தையும் மாற்றுங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. அவாந்தர வெளி ஆமை கர்த்தரின் தோட்டமாய் மாறட்டும், வனாந்திர வயல்வெளியாய் மாறட்டும் சுவாமி. நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா, வழி திறந்து கொடுங்கப்பா, புது வழி திறந்து கொடுங்க. மனுஷன் அடைச்சி போட்டுட்டாப்பா வழியை, வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. சூழ்நிலை சாதகமாக மாறட்டும், புது வழி திறக்கப்படட்டும், உம்முடைய பிள்ளை சூழ்நிலை எல்லாம் சாதகமாய் மாறட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன்ப்பா. ஏசப்பா உங்களுக்கு நன்றி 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 நன்றி. பகலெல்லாம் பாதுகாத்தீரையா, ஸ்தோத்திரையா ஸ்தோத்திரையா ஸ்தோத்திரையா. போகும் திரும்பும்போது பாதுகாத்தீரையா, ஸ்தோத்திரையா. ஆக்சிடென்ட் ஆகிகளுக்கு விலகி பாதுகாத்தீரையா, ஸ்தோத்திரையா ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த இரவு தகப்பன் நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா. ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். கோடி கோடி ஸ்தோத்திரப்பா, கோடி கோடி ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். நன்றி நன்றி. கண்களை ஏறெடுப்பே மாவேரு நேராயன் கண்களை ஏறெடுப்பேன். விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து, விண்மண் உண்டாக்கிய வித்தகனிடமிருந்து என்னில்லா ஒத்தாசை என்றனுக்கே வரும். கண்களை ஏறெடுப்பேன். காலை தள்ளாட ஒட்டார், உறங்காது காப்பவர், காலை தள்ளாட ஒட்டார். வேளையில் நின்னிஸ்ரவேலரை காப்பவர், காலையும் மாலையும் கண்ணுறங்காரவர், கண்களை ஏறெடுப்பே. நன்றிப்பா நன்றிப்பா நன்றிப்பா. வழி திறந்து கொடுங்க ஏசப்பா. அல்ல பயத்தை எடுத்து போடுங்க ஏசப்பா. ஒரே பயம், பயத்தை எடுத்து போடுங்க, திகிலை எடுத்து போடுங்க ஏசப்பா.
நன்றி ஆவியானவரே, நன்றிப்பா, நன்றி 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 நன்றி. எல்லா இருள் வெளியேறி போகட்டும். எல்லா குழப்பத்தை உண்டாக்குற ஆவி எரியட்டும். குழப்பம் குழப்பம், கணவன் மனைவி சண்டைகள், பிரிவினைகள், பெற்றோர் பிள்ளைகள் பிரிவினை எரிஞ்சு போகட்டும். எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். இயேசுவின் அக்கினி போட்டு எரிக்கிறேன் எரிக்கிறேன். எல்லா மந்திரங்களை எரிக்கிறேன், தந்திரங்களை எரிக்கிறேன் எரிக்கிறேன். எல்லா குழப்புக்கிற ஆவிகளை எரிக்கிறேன், ஞானத்தை கெடுக்கிற ஆவிகளை எரிக்கிறேன் எரிக்கிறேன் எரிக்க. யார் யாரோ பேச்சை கேட்டு வீட்டில் சண்டை மூட்டுற ஆவிகளை எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். திருமணம் பண்ணி கொடுத்த பிள்ளைடைய வீடுகளை போராடுற ஆவிகளை எரிக்கிறேன் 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 அவனை. இயேசுவின் அக்கினி அக்னி வேலை ஸ்தலங்களில் போராடுற ஆவிகளை எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். வாகனங்களுக்கு விரோதம் போராடுற ஆவிகளை எரிக்கிறேன் எரிக்கிறேன் எரிக்கிறேன். தரித்திர பிசாசை எரிக்கிறேன் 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 எரிக்கிற. சொந்த வீடு வாங்க முடியாதபடி அந்த பணத்தை பிடுங்கி திங்கிற ஆவிகளை எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். வழி திறக்கப்படட்டும். அல்ல லூயா. ஆஸ்பத்திரி வீடு அலைய வைக்கிற ஆவிகள் எரியட்டும் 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 இயேசுவின் நாமத்தினால. அல்லேலூயா. ரீ வாக்குற பாவம் செய்கிற தூண்டுற ஆவிகள் எரியட்டும் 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 எரியட்டும். பரிசுத்தத்தை கெடுத்து தகப்பனே குடும்பங்களை சிதறடிக்கிற ஆவிகள் எரியட்டும் எரியட்டும். இயேசுவின் அக்கினி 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 இறங்கட்டும். பரிசுத்தம் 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 உண்டாகட்டும் ஏசப்பா. நீ மனம் இறங்கும் மனம் இறங்கும் மனம் இறங்கும் மனம் இறங்கும். உன்னுடைய அல்லேலூயா. பாவமே நன்மை வரவட்டாதிருக்க வேஷம் சொல்லுதுப்பா. தயவாக மன்னிங்கப்பா, தயவாக மன்னிங்க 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 மன்னிங்க. ரீபா கார ஷபா லபா தூரா பாலா காரா சந்தல இசல தீக்கா தூரா பாலா கார சத்தல ஊதி கார சபா லபா தூரா பாலா காரா. அல்ல கர்த்தர் எனக்கு யாவை செய்து முடிப்பாருன்னு சொல்லி அப்பா விசுவாச அறிக்கட உதவி செய்யுங்க இசப்பா. கர்த்தர் வழி திறந்து கொடுப்பார். எல்லா வழி அடைச்ச கர்த்தர் இருக்கிறார். எனக்கு கர்த்தர் எனக்கு முன்னால போகிறார். அவர் வழி திறந்து கொடுப்பா. வெண்கல கதவுகளை ஒட்டச்சு இரும்பு தாழ்பாளை முறிச்சு ஒளிப்படத்துல பொக்கிஷங்கள் அந்த புதகத்தில் கொடுக்கிறார். ரீ பாக்கரப சந்தல வீக்க தூரு வீக்கரவா. நன்றிப்பா. எல்லா கடன் பிரச்சனை மாறட்டும். அமே அமே தங்க நகை திருப்ப முடியாம கஷ்டப்படுறாங்க, தங்க நகை திருப்பி கொடுங்க ஏசப்பா. அமே நல்ல கடன் அடைக்க முடியாம கஷ்டப்படுறாங்கப்பா. வச்சு பத்திரத்தை திருப்ப முடியாம கஷ்டப்படுறாங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. படிப்புக்கு பிள்ளை பீஸு கட்ட பணம் கொடுங்கப்பா. நல்ல வேலையை கொடுங்கப்பா. புது வழி திறந்து கொடுங்கப்பா கொடுங்கப்பா. வீணான செலவு வராம பாதுகாத்துக்க ஊழியத்துக்கு கொடுக்கவும் ஏழை எளிய பிள்ளைக்கு உதவி செய்யவும் மிஷினர்களை தாங்க முடிய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஆபிரகாம் ஆசீர்வாதம் இறங்கட்டு. செல்வ சீமானா இருந்தார், வெள்ளி பொண்ணுடைய சீமானா இருந்தார் ஐயா. ஒவ்வொரு வீட்லையும் இந்த ஆசீர்வாதம் இறங்கட்டும் ஐயா. நீதிமானுடைய பேர் புகழ் பெற்று விளங்குன்னு சொன்னீங்களே ஏசப்பா. புகழ் பெற்று விளங்கட்டும் கத்த. அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். இந்த ஜனத்தை எனக்குண்டு ஏற்படுத்தி உதவி சொல்லுன்னு சொன்னீங்களே ஏசப்பா. உமக்குண்டு ஏற்படுத்தி வச்சிருக்கீங்கப்பா. வழி விலகி பெயராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நீங்க ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்க.
ஆசீர்வாதிங்க. ரீபா கார சபா லவ சர்ப்பம் எரியட்டும், வாயில் அக்னி ஊற்றி எரிக்கிறேன் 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 எரிக்கிறேன். மன்னிங்க மன்னிங்க மன்னிங்க. கணவன் செய்த பா மனைவி பிள்ளைகள் செய்த மருமக பேரவன் செய்த பாவத்தை பெற்று செய்த பாவத்தை மன்னிங்கப்பா. கெஞ்சிக்கிறேன் கெஞ்சிக்கிறேன். மன்னியும் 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 மன்னியும். பார்த்து முத்தஞ்சேரம் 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 ஏசப்பா. உங்கள் பாதமே எங்களுக்கு தஞ்சம் தஞ்சம் தஞ்சம். நன்றி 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 நன்றி. ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. காத்திருந்து பலனடைந்து காத்திருந்து பலனடைந்து கழுகு போல் பறப்பேனா, கழுகு போல் பறப்பேன். ஏசு பாதம் எனக்கு போதும், எந்த நாளும் ஆனந்தமே. நன்றி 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 நன்றி. உயர்மலையோ மவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன், எந்த நிலை ஆராதித்திடுவே. என் இயேசுவை முழு மனதோடு ஆராதித்திடுவேன். ஆமென் ஆமென் ஆமென். நன்றி. காசு பணம் இல்லாம முகவரி இல்லாம அழுதத நீர் மறக்கலையே. அல்லேலூயா. அடைஞ்சு போய் கிடந்த அல்லேலூயா. நன்றி இயேசுப்பா. காசு பணம் இல்லாம தகப்பனே அவன் சிதறடிக்கப்பட்ட பிள்ளைகளை நினைத்தருளும் சுவாமி, நினைத்தருளும். ரீபாக்கார ஷபா லதா ரகா தூர் கரபா. வல்லமை இறங்கட்டு ராஜா, வல்லமை இறங்கட்டு இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு ராஜா. ஏசப்பா நீ மனம் இறங்கு, வழி திறந்து கொடுங்கப்பா. நீ புது வழி திறந்து கொடுங்க, புது பலனை கொடுங்கப்பா, புது அபிஷேகத்தை கொடுங்கப்பா, புது கிருபைகளை கொடுங்கப்பா. அல்லேலூயா அல்லேலூயா. என்ன பாவம்னாலும் மன்னிங்கப்பா. தயவாக நீ இறங்கும் இறங்கும், ஒவ்வொரு குடும்பத்தினையும் ஆசீர்வதியும். அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. காலத்துக்கு முன்பு மரணம் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. மரண ஆவி குடும்பங்களை தொடாதபடி, அழிவு நாசம் எல்லையில கேட்கப்படக்கூடாதுப்பா. பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. வஞ்சக ஆவிகளுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க, பொல்லாத மனிதர்களுக்கு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. அடைப்பட்ட கதவு திறக்கப்படட்டும் ராஜா, அதிசயம் நடக்கட்டும் ராஜா. உங்க பாதத்தை முத்தஞ்சேரம் முத்தஞ்சேரம். அல்ல நல்லவரும் வல்லவரும் மன்னிக்கிறதுக்கு தயவுபடுத்தவருமா இருக்கிறீரப்பா. அல்லேலூயா. நன்றி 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 நன்றி. தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யட்டும், பிரியமாய் வாழ உதவி செய்யுங்க, பரிசுத்தமாய் வாழ உதவி செய்யுங்க ஏசப்பா. நன்றி நன்றி. பகல் முழுதும் பாதுகாத்தீரப்பா, ஏந்தி சுமந்து தப்புவித்தீரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நல்ல தூக்கத்தை கொடுங்கப்பா, நல்ல வாவி ஊற்றி செபிக்க வைங்கப்பா. அல்லேலூயா. இரவெல்லாம் கண் விழித்து செபிக்க வைங்க ஏசப்பா, துதிக்க வைங்க, பாட வைங்க. சஞ்சலம் தவிப்பு ஓடி போகட்டும் இயேசுவின் நாமத்தில். சஞ்சலம் தவிப்பு ஓடி பிள்ளைகள் கீழ்ப்படியட்டும் ஏசப்பா, பெற்றோர் கீழ்ப்படியட்டும். அல்லேலூயா. ஒரு மணி வீட்டில் உண்டாகட்டும். பிள்ளைகளை ரட்சிங்க, பிள்ளைகளை தொடுங்க, சிறு பிள்ளைகளை தொடுங்க, வாலி பிள்ளைகளை தொடுங்கப்பா. தொடுங்க. கேர்ள் ஃப்ரெண்டு பாய் ஃப்ரெண்டு வேண்டாம் சுவாமி. நீங்கள் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா, நீங்கள் தான் அப்பா அப்பா. பிள்ளைகளை ஆசீர்வாதியும். ஷபல தர கதூர் கரபா.
ரிபா லபா ரபா ஷபா லா த ரக தூ ரிபி கரபா உஷா த ரக தூ ரிபி கரபா. அல்லேலூயா. ஒவ்வொரு குடும்பத்தினையும் ஆசீர்வதி வழி நடத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.